எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளுமாய் கூட நாங்க வசனத்திலே பார்க்க போகிறோம். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தலின் புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனம் பாருங்க, இப்படியாக சொல்லுகிறது: இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. அப்ப இங்க வசனம் என்ன சொல்லுது? இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன் என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உங்களோட வாழ்க்கையில, உங்களோட குடும்ப வாழ்க்கையில, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய வாசற்படிக்கிட்ட நின்று நான் கதவை தட்டுகிறேன். இந்த பிரச்சனைக்கு என்னால சொல்யூஷன் சொல்ல முடியும், இந்த பிரச்சனையை என்னால தீர்த்து வைக்க முடியும், இந்த பிரச்சனைக்கு என்னால பதில் கொடுக்க முடியும். அதுக்காகத்தான் நான் உண்ட வாசப்படியில வந்து நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். ஆனா ஒருவர் கூட அந்த கதவை திறப்பதற்கு ஆயத்தமா இல்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதுங்க. ஹல்லேலூயா. அப்ப என்னைக்கு நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்துகிறோமோ, என்னைக்கு கர்த்தருக்குள்ள நாங்க எங்களை கடந்து கொள்ள போக விரும்புறோமோ, என்னைக்கு ஆண்டவருக்குள்ள எங்களை அர்ப்பணித்து அவருடைய கையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோமோ, அன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்வேன் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் சிந்திக்கிறாங்க, ஆண்டவர் இப்படி வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனா என்னுடைய வாழ்க்கையில அப்படி ஒண்ணு நடக்குது இல்லையே. வசனம் பாருங்க, மிகவும் தெளிவா சொல்லுது, ஆண்டவர் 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 எங்களுக்கு பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் மனம் மாறுகிற தேவன் அல்ல. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன்னு சொல்றாரு. இன்னைக்கு அந்த காரியங்கள் எப்படி எங்களோட வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியுமா இருந்து சொன்னா, அந்த தருவேர்னு சொன்னார் இல்ல, எங்களுக்கு நான் உனக்கு இது நீ அறியாத காரியத்தை, உனக்கு எட்டாத காரியத்தை உனக்கு நான் செய்வேன்னு சொன்னார் இல்ல, என்னைக்கு நீங்க அவரை பிடிச்சு கொள்றீங்களோ அன்னைக்கு தாங்க அவர் அதை செய்வாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எங்களோட வாழ்க்கையில சில காரியங்களை நாங்க பெற்றுக்கொள்வதற்காக அதிகமா கஷ்டப்படுறோம், அதிகமான அதிகாரிகளை போய் சந்திக்கிறோம். ஏன்? அவங்கள பிடிச்சு கொண்டாதான் எனக்கு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு நாங்க அறிஞ்சிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கொடுத்ததான வாக்குத்தத்தங்களை நாங்க நிறைவேற்றி கொள்ளணும், அந்த வாக்குத்தத்தங்களை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நாங்கள் எங்கள் தேவனை சார்ந்திருப்பது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு பேசுகிற இந்த சத்தியம் விளங்குது? ஹல்லேலூயா. ஆவியானவர் உங்களோட வாழ்க்கையிலே இந்த நாளிலே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளே இடைப்படுவார் என்று நான் விசுவசிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரை நாங்க பற்றி பிடிச்சு கொள்ளுகிற பொழுது மாத்திரம்தான் ஆண்டவர் சொன்னதான சில வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுகீகரித்துக் கொள்ள முடியும், எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். அப்ப சொன்னவரை பிடிச்சு கொண்டாதானே எங்களை அந்த வார்த்தை ஆசீர்வாதமா எங்களோட வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்ப எனக்கு அன்பானவர்களே, இங்க பாருங்க, வசனம் மிகவும் அழகாய் சொல்லுகிறது, இதோ வாசற்படியிலே.